செல்லக்குட்டி தங்கம்ஸ், குட் மார்னிங். டேபிள் ரோஸோட அப்டேட் தான். So special combo B and A போட்டோம். ஏல வந்து பார்த்திங்கன்னா 25 colours of multiple petals. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கூட 4 பர்ஸ்லேன், இப்போ 21 கலர்ஸு மல்டிபிள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4 பர்ஸ்லேன் வச்சு உங்களுக்கு 25 colours 290 including shipping packing. அப்படி பார்க்க போனால் ஒரு கலர் வந்து 10 ரூபா கூட வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். ஸோ அது ஃபஸ்ட்டு காம்போ. செகண்ட் காம்போவில் ஸ்பெஷல் காம்போ, அது பார்த்தீங்கன்னா 15 colours 380 including shipping packing. அதில் வந்து இந்த 2 ஜம்போ ஒரு ஜுவல்லு உங்களுக்கு 9 டியராக வந்து வந்துடும். தனித்தனி கலர்ஸ் கிடையாது. புதுசாக அப்போ தான் வீடியோ பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி 2 வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன் பக்காவாக உங்களுக்கு கலர்ஸ்க்காக. இதெல்லாம் வந்து டியரான்னு சொல்கிறது. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. 8973385884 WhatsApp நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்கள் உங்களுக்கு நம்பர் கிளியராக தெரியலன்னா நான் திரும்ப டைப்டு மெசேஜாகவும் சைடில் டைட்டிலில் போடுறேன், பார்த்துக்கோங்க. அவசரப்பட்டால் தமிழச்சி GARDENல பிளான்ஸ் வாங்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி எடுத்த பிளான்ஸுக்கு வந்து ஆர்டர்ஸுக்கு வந்து டிஸ்பேச் பண்ணணும். நம்ம அதை முடிச்சுட்டு தான் அடுத்தது பண்ண முடியும். ஸோ டியரா அப்படிங்கிறது இந்த வெரைட்டி தான். இது காம்போ பி. இது ரெண்டு சேர்த்து வாங்கினா ஷிப்பிங் பேக்கிங் தனியான்னு கேட்டால் கிடையாது. ஷிப்பிங் பேக்கிங் அதோட 290 ப்ளஸ் 380 தான். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து டியரா 2 கலர் சொன்னேன்ல. டியராலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட், இது ஃபுல்லாகவே வந்து டியரா நம்பர். இது பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் டியரா நம்பர் 4. இதுவும் ஃபஸ்ட்டு பார்த்ததும் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் ரெண்டும் வேறு வேறங்க. ஓ சூப்பராக இருக்குது கலர், வேறு லெவல். ஓகே, நம்பர் 4 டியரா. இது பார்க்க ஒரே மாதிரி தெரியும், நடுவில் நவப்பழ கலர் வரும்னு சொன்னேன். இது வந்து நம்பர் 5 டியரா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெட் டியரா சொன்னேன் நான், ரெட்டு டியரா. ஸோ நம்பர் 1 வந்து நம்ம சொன்னது இது. ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 2, ஒயிட் வந்து நம்பர் 3, 4 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த பியூட்டிஃபுல்லான இந்த டியரா சொன்னோம். 5 வந்து பார்த்தீங்கன்னா நவாப்பழ கலர் நடுவில் வந்து லைட் பிங்க் டிஞ்ச் வரக்கூடிய இவங்க. 6 நம்மளோட பியூட்டிஃபுல் இந்த லெமன் எல்லோ, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே, 7 வந்து லைட் பீச் கலர் மாதிரி ஒரு மாதிரி சாண்டல். இது என்ன கலர் சொல்கிறது சொல்லுங்கள்? சந்தன கலர் தானே இது. ஓகேவா? இது ஒன்று. எல்லோலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கிரைன்ஸ் வந்து அழகாக இப்படி இருக்கக்கூடிய இது ஒரு கலர். லாஸ்ட்டு இது ஒரு டியரா. இது மேஜிக் பண்ணும், இடையில இடையில பிங்க்கு பிங்க்கு கலந்து வருது, இந்த மாதிரி வருது. ஸோ இது ஒரு டியர். அது கூட 2 ஜம்போ சொன்னேன், 10, 11 நம்மளோட ஜுவல்லு. இதுதான் ஜுவல், 12 கலர். இது கூட நான் இந்த சிண்ட்ரலா, இந்த வெரிகேட்டட் லீஃபில் வர பிங்க் இது, ஆர் இந்த மினியேச்சர் பிங்க்கு, ஆர் இந்த பியூட்டிஃபுல் பர்ஸ்லைன், ஆர் இந்த ரெட்டும் எல்லோவும் இருக்கக்கூடிய இந்த பர்ஸ்லைன், இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. ஏதோ ஒரு 4 கலர்ஸ், பட் அந்த 4உமே வந்து அட்ராக்டிவாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட் காம்போக்கு. ரெண்டாவது காம்போ இந்த 12 + 3 கொடுக்குறேன் இல்லையா, 15 கலர். அதில் இந்த 12 கலர் தான் உங்களுக்கு வந்து நான் கன்ஃபார்மாக அந்த கலர் தான் கொடுக்குறேன்னு சொல்கிறது.
ப்ளஸ் 3 வந்து இதில் இருக்க எது வேணாலும் வரலாம். ஆரஞ்சு சென்ட்ரலாக இருக்குது, பிங்க் சென்ட்ரலாக இருக்குது. ப்ளஸ் இந்த ஒரு பர்ஸ்லைனில் அட்ராக்டிவ் அட்ராக்டிவ் கலர்ஸ் இருக்குது. ஸோ இதில் எது வேணாலும் நான் வந்து வச்சு விடலாம். அந்த 3 கலர்ஸ் டோட்டலாக 15 வந்து காம்போ பியில் special combo 380 including shipping packing. Combo ஏல வந்து இதுதான் அடுக்கு சொல்கிறோம்ல அது. ஓகே, அடுக்கு சொல்கிறது. தயவு செய்து மெசேஜ் வச்சுட்டு கால் பண்ணாதீங்க. யார் கால் பண்ணாலும் நான் பிளாக்ல போட்டுகிட்டே இருக்கேன். திரும்ப என்ன பண்ணுறாங்க, மெசேஜ் இல்லை நார்மல் மெசேஜ்லாம் ஒரு நாளும் பார்க்க மாட்டேன். வாட்ஸ்அப் மெசேஜ் பார்க்கவே லேட் ஆகும். அந்த நார்மல் மெசேஜ் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா சுத்தமாகவே டோட்டலாக பிளாக் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா கார்டனிங்கில் கொஞ்சம் பொறுமையாக வேணும். கட்ட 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 கட்டன்னு மெசேஜ் பாருங்க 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 பாருங்க, இன்றைக்கே முடிஞ்சு போய்டும் முடிஞ்சு போய்டும். கிடையவே கிடையாது. நான் கண்டினியூஸாக செப்டம்பர் வரை உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருப்பேன். ஸோ don't worry, போதுமான அளவு குவான்டிட்டி நம்மள்ட்ட இருக்குது, ஹெல்த்தியாகவும் உங்களுக்கு கிடைக்கிது. அதனால் தயவு செய்து தயவு செய்து அவசரப்பட்டு அதை பண்ண வேணாம். மெசேஜ் வச்சுட்டிங்களா, 2-3 நாள் நான் பார்க்கலையா, எனக்கு வந்து தயவு செய்து ஒரு ரிமைண்டர் மட்டும் கொடுங்க. நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேணாம். இந்த பியூட்டிஃபுல் மல்டிபிள் பெட்டல்ஸ் இருக்குதுல்ல, இதுதான் சொல்லுவேன் நான். இது வந்து லைட் பீச், இது டார்க் பீச். ஓகேவா? அழகாக இருக்குது, அப்படியே ரோஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே அழகாக எப்படி இருக்குது பாருங்களேன். கார்டனே உள்ளே வந்தோன்னே ஹெவன் தாங்க இது. அப்படியே ஒரு ஹெவன்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்குது பார்த்துக்கோங்க. ஐயோ சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் ஆர்டர்ஸ் வந்து இந்த மாதிரி மல்டிபிள் பெட்டல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 21 கலர்ஸ். இதெல்லாம் எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்களேன். என்ன திரும்ப திரும்ப நான் சொல்கிற ஒரே மைனஸ் தான், எனக்கு இதெல்லாம் கூட்டம் கூட்டமாக அப்படியே எடுத்து அழகாக ஃபோட்டோவாக போடணும். டைம் இல்லாமல் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ படம் காட்ட மாட்டேன் நான், இருக்கிறத என்னன்றதை காமிச்சிட்டு. ஏன்னா ஒரு தொட்டி அரை தொட்டியை வச்சுட்டு அதில் பூக்கிற 5 பூவை எடுத்து பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்லாக படம் காமிச்சு அதில் ஒரு வாட்டர் மார்க்கை போட்டு அந்த படம் காட்டுற வேலையே நம்மள்ட்ட இருக்காது. இருக்குது, இருக்கிறத நான் எடுத்து கொடுக்குறேன். உங்கள் தோட்டத்தில் வச்சு அழகாக வளர்க்குறீங்க, அவ்வளோதான். இதில் வந்துட்டு திரும்ப வந்து கலர் சொல்லுங்கள் சிஸ்டர், எங்களுக்கு கலர் ஐடென்டிஃபிகேஷன் கரெக்டாக எங்களுக்கு தெரியல. தனித்தனியாகவும் பண்ண மாட்டேன், காம்போவாக தான் பண்ணுவேன் நான். ஆரஞ்சு இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 21 வந்துடும். இது கூட உங்களுக்கு வந்து பர்ஸ்லைன் வெரைட்டி 4 ஆர் சிண்ட்ரலா மிக்ஸ் ஆகி வரும். ப்ளஸ் அந்த 4 வந்து ஃப்ரீனே சொல்லலாம். ஸோ இந்த 25 கலர் தான் 290 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக். நேற்று ஒரு பொண்ணு எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கிறா, சிஸ்டர் நர்சரியில் போனோன்னா 4-5 கலர்ஸ் தான் சிஸ்டர் இருக்குது, ஆனால் இத்தனை கலர் எப்படி சிஸ்டர் நீங்கள் கலெக்ட் பண்ணீங்க? ஒரு பேக்கெட் 30 ரூபான்னு சொல்லி நான் ஒரு 5 கலர் தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டேன் சிஸ்டர். ஆனால் நீங்கள் 25 கலர், ஒரு கலர் 10 ரூபா கூட வரல, வீடு தேடி வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. ஐயோ ரியலி சூப்பர். இது வந்து உண்மையிலே அவங்க போட்ட மெசேஜ். ஏமா அந்த மெசேஜ் போட்டவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க, சரியா? ஸோ இது ஒரு கலரு, அது எல்லோ பாருங்க, இங்கே பாருங்க. ஐயோ அம்மா, அந்த வியூலலாம் பார்க்கவே முடியல, அப்படி கண்ணு கேமராவில் பார்க்குறது நேரில் அவ்வளோ அழகாக இருக்குது. நேரில் உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா என்ன பண்ணணும், தமிழச்சி கார்டனில் ஆர்டர் பண்ணணும். கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருந்து.
இந்த ரெட்டுக்கு வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த எல்லோவை பக்கத்தில் வச்சு அப்படி கலை நயத்தோடு எப்படி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, கான்ட்ராஸ்ட்டாக. இந்த ரெட்டு என்ன தெரியுமாங்க பண்ணுவோம், நான் வேலை பார்த்துட்டே இருப்போம், டக்குன்னு பிடிச்சி இழுத்துரும் அப்படியே கண்ணை. என்னை விட்டு அகலாமல் அப்படியே பாருங்க பாருங்க என்னை பார்த்துக்கிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி. இங்கே பாருங்களேன். அப்புறம் அதுதான் அழகுல மயங்குறதுன்னு அப்படியே நின்றுவோம் நாங்கள் வேலையை கெடுத்துட்டு. இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்கா. இதில் என்ன கொடுமைன்னா, கேமராக்கு முன்னாடி நின்று நான் வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன். நம்ம வேலைக்கு வந்தவங்க தோட்டத்தில் பூ எடுக்கிறதுக்கு வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு சிரிக்காம நிற்பாங்க. ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னோன்னே செம்ம கடுப்பாயிட்டாங்க. அம்மா போதுமா நீ வீடியோ பண்ணது வந்து பிளான்ட் ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பியூட்டிஃபுல் பாருங்க. ஸோ ஆர்டர் கொடுத்ததுலேருந்து சிஸ்டர் பேமெண்ட் பண்ணட்டுமா பேமெண்ட் பண்ணட்டுமா, நீங்கள் பேமெண்ட் பண்ணினதுலேருந்து 7 to 10 days ஆகும் நான் டிஸ்பேச் பண்ணுறதுக்கு. எந்த கொரியரில் அனுப்புவீங்க? எஸ்டி, ஃப்ரெஞ்ச் எக்ஸ்பிரஸ், இது ரெண்டும் காமனாக தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்புவோம். வெளி மாநிலம்னா ப்ளஸ் 60 ருபீஸ் வரும். ஏன்னா நான் டிடிடிசியில் தான் அனுப்புவேன். இங்கே பாரு வர்றப்பே இது பாருங்கள் எப்படி மிங்கிள் ஆகி எப்படி வருதுன்னு பாருங்களேன். பியூட்டிஃபுல் இல்லை? ஆமாம்மா இந்த வியூவில் பாருங்கம்மா எப்படி இருக்குன்னு. முடியலம்மா முடியலம்மா முடியலம்மா. அப்பா அச்சச்சோ அச்சச்சோ, இந்த ஆரஞ்சை பாருங்களேன், இந்த ஆரஞ்சை பாருங்களேன், பேபி ஆரஞ்சுங்க இது. ஐயா சாக்கி ஜானில் வரும்ல ஐயா அப்படிங்கிற மாதிரி இருக்கு பாரு. ஐயோ அம்மா என்ன அழகுமா. அப்புறம் இது வந்து பியூர் ஒயிட்டு, அப்புறம் ஆஃப் ஒயிட் இருக்கும், அது இருக்கும். இந்த பிங்க்குமே பியூட்டிஃபுல் பிங்க்குங்க. பா கிராண்ட்ஸோட எப்படி வந்திருக்கு பாருங்களேன். இந்த பிங்க்கு ஏற்கனவே எல்லோ காமிச்சோம்ல, டார்க் எல்லோ, அப்புறம் வெளியே போன எல்லோ காமிச்சோம். இது வந்து இந்த மீடியம் எல்லோன்னு சொல்லுவோம், அவங்க தான் இவங்க. இங்கே பாருங்களேன், ஆமாம் இவங்களும் செம்ம அழகாக இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல். இவங்க ஒரு கலர் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து பிங்க் ஒரு இந்த மாதிரி, இது ஒரு அழகு கலர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இத்த தண்டி ஸ்டெம் வச்சாலே போதுங்க, அப்படியே நத்திக்கிட்டு சூப்பராக வரும். ஆனால் நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ஸ்டெம் திக்காக இதுதான். இலை வந்து பார்த்தீங்கன்னா பர்ஸில் எனக்குலாம் உருவிட்டு தான் அனுப்புறதா இருக்கேன்ப்பா நான். ஏன்னா வச்சுக்கோங்களேன், இலை வந்து உதிர்ந்து போயிடுது பர்ஸில். என்ன திக்கு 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 திக்காக இருக்கிறதுனால அதை வந்து இலையை உருவிட்டு தான் நான் அனுப்புறதா இருக்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் வாங்கும்போது அந்த இலை சம்டைம்ஸ் கெடுத்து விட்ருமோன்னு தோணுது எனக்கு உங்களோட பேக்கிங்கில் இது பண்ணி. சரி தங்கங்களா, எனக்கு கண்ணை விட்டு அகலவே மாட்டேங்குது. அப்படியே இதுக்குள்ளவே அப்படியே இருக்குன்னு போலே ஆசையாக இருக்குது. பாருங்களேன், இதுவும் மிங்கிள் ஆகுது பாருங்களேன். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அது வரும்போதே இதுவும் ஹாஃப் வந்து இங்கே பாருங்க. சில இதில் இப்படி வருது, ஒரே தண்டுலேருந்து இந்த பூவும் இருக்குது இந்த பூவும் இருக்குது. அதனால் நான் ஒரே கலராக தான் வச்சுட்டேன் நான். அப்பாடி பூந்தோட்டத்தை பாருங்கப்பா, பூந்தோட்டத்தை பாருங்கப்பா. இந்த வியூவில் என்னப்பா இப்படி இருக்குது.
உண்மையிலே சொல்கிறேங்க, நான் தரையில் போட்டு வச்சுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இந்த அழகை நான் ரசிக்க முடியாமலே போயிருந்திருக்கும். நல்ல வேளை நான் தொட்டிக்கு மாற்றினேன்னு தோணுது இப்போ. இங்க பாருங்களேன், ஐயோ என்னப்பா இவ்வளோ அழகா இருக்குது. நானும் ரசிச்சு ரசிச்சு பார்க்குறேன், முடியலப்பா. Wow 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 wow. கடவுள் உண்மையிலே நம்மளுக்கு ஒரு இதை கொடுக்குறாரு வைங்களேன், டெஸ்ட் பண்ணுறாருன்னு அர்த்தம். தரையில் போட்டு வச்சுருந்தது எனக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து மாற்றணுன்ற மாதிரி சூழ்நிலை. மாற்றும் போது பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆஹா, தொட்டியில் வச்சு நம்ம எப்படிடா இது பண்ண போகிறோம், முடியலையே, என்னடா பண்ணுவோம் அப்படின்னு. உங்களோட இதை வந்து நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், கடவுள் பார்த்துக்குவார் அதை. இங்கே பாருங்க, இந்த அழகை ரசிச்சிருக்க முடியுமா தரையில் போட்டிருந்தா சொல்லுங்க. அதேமாரி எனக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது, எல்லா விதத்துலையுமே ப்ளஸ்ஸாக இருக்குது எனக்கு இது. இங்க பாருங்க, ஆ செம்மையாக இருக்குல்ல, சே சூப்பராக இருக்கு. இது பண்ணலையே நம்ம. சுற்றி போடு சுற்றி போடு சுற்றி போடு. ஏன்னா நானே கண்ணு வச்சுட்டு இருக்கேன், அப்படி அழகா இருக்கு அழகா இருக்குன்ட்டு. இங்க பாருங்க, ச்சே. ஸோ சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க தங்கங்களா, ஓகேவா? மெசேஜ் வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, டிஸ்பேச் பண்ணிட்டு தான் நான் இது பண்ணுவேன், நான் மறந்துடலாம் மாட்டேன், நோட் பண்ணுவேன், ஓகேவா? அப்பா இங்க பாருங்க இந்த கூட்டத்தை, சூப்பராக இருக்குங்க. இது வந்து அந்த மல்டிபிள் கலர் இது. இது கூட 21 ப்ளஸ் வந்து 4 கலர் இனி எக்ஸ்ட்ரா. ஓகே, நான் வச்சு விடுவேன். அதுதான் அந்த 290 சொன்னது. இந்த எல்லோ இருக்குது பாருங்கள், டார்க் எல்லோ. பா பா பாப்பா, இது வேறு லெவலுங்க. சரி, இப்படி பேசினா பேசிகிட்டே இருப்போம் நம்ம, வச்சுடுவா. Happy gardening.